பார்த்தா சிகரெட்டை குடிச்சிட்டு ஊதி ஊதி தள்ளினா என்ன ஆகுது பப்ளிக்கில்? பப்ளிக் நியூசன்ஸ் தானே அது. வயசாயிடுச்சு தான், உங்களுக்கு கவலை இருக்குது, சிந்தனை இருக்குது, அதையும் சிகரெட்டு புகையிலே ஊதி ஊதி தள்ளுறீங்க. சின்ன குழந்தை நடந்து போகுது, ஒரு வயசான பெரியவங்க போவாங்க. குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன் என்னென்னா, பேசிக்காக நம்ம யோசிக்கிறதே இல்லை. நிறையா பகுத்தறிவு பேசுகிறோம், அரசியல் பேசுகிறாங்களா, ரைட்டு. ஏன் ஊதி ஊதி தள்ளுறீங்க சிகரெட்டு? ஒரு டீ கடைக்கு போனால் நீங்கள் மட்டும் ஊதி தள்ளுறதுக்கும் டீ குடிக்கிறதுக்குமா டீ கடை இருக்குது? ஒரு வயசானவர் உட்காருவார், ஒரு டீ குடிக்க வருவார். சின்ன பிள்ளைங்க பாவம், காலேஜ் படிக்கிற பிள்ளை பசங்க ஏதோ வந்து டீ சாப்பிட வருவாங்க, ஏதோ நடக்கும். நீ ஏன் அந்த விஷயத்தை பண்ணுற? அப்போ உன்னுடைய சுயநலம் அது. நீ சிந்தனை பண்ணுறதுக்கும் நீ சாதிக்கிறதுக்கும் பப்ளிக்காக கிடைச்சது. பப்ளிக்கே மாசுபடுத்துகிற. பொறுப்பு இருக்குல்ல உனக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் பொறுப்பு இருக்குது. என்ன வேணாலும் பேசு, உலக அரசியல் பேசு, அமெரிக்கா அரசியல் பேசு, அதெல்லாம் ஓகே, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்ல. இது யார் சொல்லித்தரது உனக்கு? நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? உளவியல் சிக்கல் தான் எல்லாத்துக்குமே காரணம். சுத்தமாக வச்சுக்கணும்ல இருக்கிற இடத்த. குப்பையை தூக்கி வீசி எரியுது அப்படி, பிளாஸ்டிக் குப்பையை. அப்புறம் சீசன் சீசனுக்கு மாம்பழம் கொடுக்குதுல்ல, சப்போட்டா கொடுக்குதுல்ல, பலாப்பழம் கொடுக்குதுல்ல, அதுக்கு நீ வந்து தூக்கி வீசுறது தான் கைமாறா? நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? அதனால தான் அந்த ஷார்ட் ஃபிலிம் நான் பண்ணேன், மரம் வைங்க அப்படின்னு. எங்கே பார்த்தாலும் பாட்டில் தூக்கி ரோட்டில் வீசி எரிச்சு போடுறது. அந்த பாட்டில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த சொல்லுது தெரியுங்களா உங்களுக்கு? அடுத்த தலைமுறைக்கு வந்து அது வந்து கற்றுக் கொடுக்குது. பொறுப்பு வேணும்ல. இயற்கையை மாசுபடுத்திட்டு என்ன நடக்க போகுது உலகத்தில்?